தமிழ்நாட்டில் முதன்முறையாக பாரா டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி கோயம்புத்தூரில் உள்ள கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்றது. கங்கா மருத்துவமனையின் ஒரு பிரிவான கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையம், தமிழ்நாடு டேபிள் டென்னிஸ் சங்கம், கோயம்புத்தூர் பாரா டேபிள் டென்னிஸ் குழு, தமிழ்நாடு பாரா டேபிள் டென்னிஸ் சங்கம் ஆகியவற்றுடன் இணைந்து தமிழ்நாட்டின் முதல் மாநில அளவிலான பாரா டேபிள் டென்னிஸ் தரநிலை சாம்பியன்ஷிப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்தில் உள்ள கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையத்தில் நடத்தியது. இந்த நிகழ்வில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து எண்பதுக்கும் மேற்பட்ட பாரா விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளிலும் காயத்தின் வகை அடிப்படையில் வகுப்பு ஒன்று முதல் பத்து வரை போட்டியிட்டனர். இந்த சாம்பியன்ஷிப் போட்டியானது போட்டியாளர்களின் திறமையை வெளிப்படுத்தவும் மன வலிமையினை மேம்படுத்தவும் மற்றும் பேரா விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதை ஊக்குவிப்பதையே குறிக்கோளாக கொண்டது. காலை நிகழ்ச்சிகள் பாரம்பரிய குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்வுடன் தொடங்கியது. காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை லீக் போட்டிகள், நாக் அவுட் போட்டிகள், அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் என பல்வேறு சுற்றுகள் நடத்தப்பட்டன. பின்னர் நடந்த பரிசு வழங்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் ஐபிஎஸ் பங்கேற்று வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி விளையாட்டாளர்களின் உறுதி மற்றும் ஊக்கத்தை பாராட்டும் எழுச்சியான உரையை நிகழ்த்தினார். கங்கா மருத்துவமனை தலைவர் மற்றும் கங்கா ஸ்பைன் இன்ஜூரி ஃபவுண்டேஷனின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் எஸ் ராஜசேகரன் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுகள் மற்றும் மறுவாழ்வை ஊக்குவிப்பதில் கங்காவின் உறுதியை மீண்டும் வலியுறுத்தினார். கடந்த ஆறு ஆண்டுகளாக கங்கா முதுகுத்தண்டு காயம் மறுவாழ்வு மையம் இந்த விளையாட்டு வீரர்களுக்கு தேவையான பயிற்சி, உடற்பயிற்சி, ஊட்டச்சத்து மற்றும் நிதி ஆதரவை தொடர்ந்து வழங்கி வருகிறது. இதன் மூலம் பலர் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்று ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்து தற்பொழுது காமன்வெல்த் போட்டிகளுக்கும் தேர்வாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.